உங்களை மாதிரி தான் சொல்றேன். என்ன சொன்னா இப்ப சொல்றேன் நெஞ்சில நான் போயிடுறேன். நான் ஒரு போராட்டத்தோட முழுமையா பங்கு வச்சிருந்தேன். நான் முழுமையா பங்கு
அவர்கிட்டையும் கதைக்க வேண்டிய கடிதங்களை கொடுங்கோ. அவர் செஞ்ச யார் கொடுத்தினாலும் வந்து உங்களுக்கு அரிசியா வந்தா தந்து
இல்லை, வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க.
அதாவது வந்து நாங்க இருக்கிற தொங்கல் ஒரு குடாவுக்கு எங்கட வாழ்வாதாரத்தை அளிக்கிறதுக்கு இந்த டக்ளஸ் வந்து முழு பேருக்கும் தன்னுக்கு வசதி படுத்தி நபராக இருக்கு.
கொடுக்குறேன்.
நான் பயப்படலை. எங்களுக்கு பஸ் போக்குவரத்து இல்லை. ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு வருத்தத்துக்கு போகணும்னா 500 ரூபா கட்டி போகணும்.
ஆட்டோ
வீந்த கிராமம் ஒரு 4 வருஷம் இல்லை குடியிருக்கு.
ஆஹா
ஏன் நான் திரும்பி பார்க்கல. நானும் ஆடிஷன் தலைவர்.
மற்ற பாம்புகள் பூச்சிகள் எல்லாம் சார் சரியான சிக்கலில் இருக்கிறாங்களா அவங்க. கரண்ட் வசதி இல்லை, வீடு இல்லை.
கரண்ட் வீதியில இருக்கு, கரண்ட் உள்ளுக்க கரண்ட்
ஆ
ஆ ரைட். நான் எழுதி பார்க்குறேன். அப்போ பார்த்து போட நான் நேரே வந்து பார்க்குறேன்னு சொல்லுவோம். அடுத்தடுத்த கிழமை இங்கே நிற்பேன். நானே நேரே அங்கே போய் பார்ப்போம். போய் கடிதத்தை நான் வாசிக்கிற பிரயோசனம் இல்லை. போய் நேராக யார் கடத்தொழில் சங்கத்தில் இருக்கிற நீங்களே
இதில் இந்த இவர் செயலாளர் நிர்வாகத்தில் இருக்கேன்.
நான் நேராக அங்கே வந்து பார்ப்போம். பார்த்து போட்டப்ப எனக்கு முதலே தெரிஞ்சிருந்தா அந்த 93 லட்சத்தில் ஏதாவது கொஞ்சம் தந்திருக்கலாம். இப்போ அதை 30 30 லட்சமாக இப்போ 5-5 லட்சமாக பிரித்து பிரயோசனம் இல்லை மேக்ஸிமம். ஓ
அது பிரச்சனை இருக்குதோ கேன்சல் ஆயிதோ.
அது அது கேள்விப்பட்ட நான் ஏதோ ஒரு பில்டிங் கொண்ட கட்டி உடைச்சி அது இங்கே இல்லை
அது இங்கே பூனேரியில்
பூனேரியில் பூனேரியில்.
கொண்ட கட்டி இப்போ திருப்பி அதை உடைக்கணுமா வந்து.
அரிப்பை இப்போ நடந்த சம்பவம்
ஆ
ஓ அது அது என்ன டீட்டெயில்னு
அது சந்தை பக்கத்தில்.
அது 52 லட்சம் 55 கட்டத்தில் திருப்பி
காய்ச்சி போட்டு அடுத்த டிசிசி மீட்டிங்கில் கதைக்க இல்லை ஒழுங்கா நடக்கும்னு எனக்கு ஒருக்கா சொல்லுங்க. என்ன பிரச்சனை நடக்கும், ஓ என்ன பிரச்சனை சொல்லி கூட்டி கொண்டே காட்டி எந்த இடத்துல இந்த காசு வந்த இடம் உங்களோட கடிதங்களே இருக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்கு. ஆ ரைட். எவ்வளவு காசு அவர்கிட்டையும் கதைக்க வேண்டிய கடிதங்களை கொடுங்கோ. அவர் செஞ்சு யார் கொடுத்தினாலும் வந்து உங்களுக்கு அரிசியா வந்தா சந்தோஷம்.
இல்லை, வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க, மேலே மேலே வாங்க, பிரச்சனை இல்லை, வாங்க.
எனக்கு அந்த டீட்டெயில தாங்க. நான் அடுத்த டிசிசி மீட்டிங்ல காய்க்கிறேன்.
இல்லை, நீங்கள் வாங்கப்பா, அது கூட்டம் இல்லை, நீங்கள் வாங்க.
சரிதான். ஓ அது நான் காய்ப்பேன் கட்டாயம். சில விஷயம் பிரதேச இந்த பூனாரி பிரதேச மீட்டிங் வைக்கல இல்லை என்ன வச்சது
இல்லை இல்லை, மேலே வாங்கன்னு தான் சொன்னாங்களே, வாங்க வாங்க.
வைக்கல.
வைக்கிறேன் வைக்கலையும் அதை கேட்போம். கேட்டு நாங்கள் டிசிசி மீட்டிங்ல பார்ப்போம். அதுக்குரிய பதில் வராட்டி கேட்போம். காசு வந்துருந்தா செலவழிக்கிறது இல்லை.
ஆ சார் மன்னிக்கணும் சார்.
அந்த அந்த ஒழுங்கு கூட்டத்தில் முதல் சொன்னவியல் முதல் ஒழுங்கிருக்கு பள்ளிக்கூடம் முதல் முன்னுரிமையான கிராமம். எங்களை கிராமத்தை கரண்டும் ரோட்டும் தண்ணியும் லைனும் முதலாக செய்யலாம். மற்றது மண் பள்ளத்தில் தண்ணி நிற்கிது, ரோட்டு can வெட்டி இதெல்லாம் செய்தாங்க. அதுக்கு பிறகு மின்சாரத்தில் கேட்க சொல்லினா இவியல் காசு போடல. அவங்க இவியல் சொல்லினா அவங்களுடைய சாமான் இல்லையா, மின்சார வயர்கள் இல்லையா வச்சு அப்படி.
இல்லை இல்லை அப்படி இருக்காது. மின்சார சபை வந்து லைன் மினிஸ்ட்ரியால் வாரது தானே, அது பிரதேச சபைக்குள்ள சம்பந்தம் இல்லை. அது மின்சார சபைக்கு அவ ஏன் போடலன்னாக்க அந்த கடிதங்கள் இருந்தால் கொண்டு வாங்க. அந்த மாதிரி கிராமத்தின் ஏதாவது சம்பந்தமான டாக்குமெண்ட் இருந்தால் சகல டாக்குமெண்ட்டும் போட்டோ காப்பி அடிச்சு எனக்கு தாங்க. சரிதான்.
அடுத்து ஒரு கிராமத்துக்கு ஒதுக்குறாத
ஒரு ஆள் குழப்பம் இல்லாது.
ஆமாம்.
இப்போ இவன் வந்து சொல்றேன்னா திரும்ப போகுது திரும்ப போகுதுன்னு சும்மா சொல்றது.
இல்லை, இவ பாவிக்காம விட்டு போயிடும். அது என்னண்டா அது சொல்றது இம்ப்ரெஸ் சொல்லி திரசேரியில ஒதுக்கி வினம் இந்த பூனேரியில இந்த பிரதேசத்துக்கு வந்து 50 மில்லியன் ஒதுக்குறோம் ஒதுக்கி ஒரு வசனம் ஒன்று தான் இருக்கும்.
அது அந்த விஷயத்தை கொஞ்சம்
அந்த எங்கள்ட வரவு செலவு திட்டத்துல இருக்கும். அதை இவ கதைச்சு அங்கே அவங்களோட கதைச்சு அந்த காசை இங்கே எடுத்து செலவழிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பில்லுகளை அனுப்பி எந்த கன்றாக்காரரோ அவை காசு வேண்டி கொடுக்கணும். இவ அது பஞ்சு. அப்ப இவ அப்படியே பேசாம
அதான்
எங்களை விரட்டுறது திரும்ப போகுது திரும்ப போகுது.
இருக்கிறது. ஓ, அது அது திரும்பி போறான்னு என்ன அர்த்தம் வேண்டாம், அங்கிருந்து தரவே மாட்டாங்க அவங்க.
திரும்ப அனுப்பியாச்சன்னு தான் சொல்றேன். அனுப்பியாச்சன்னு.
அதே வேற.
எங்களை வேண்டாம்னா சொல்ல நான் வேலை இல்லையானு அப்போ நான் பார்க்கணும். இந்த தான் சொல்லுவேன்.
என்னடா டாக்டர், நான் வந்து உங்களோட முதல் ஆர்ப்பாட்டத்தில் நானும் எங்களோட மனுஷியும் பங்கு பெற்றாங்க அங்கே
திருப்பி கேட்க மாட்டேன்.
ஓகே.
சாவச்சேரியில். அது இருக்கட்டும், இவன் கிராமம் ஒரு 4 வருஷம் இதில் குடியிருக்கு.
ஆஹா.
ஏன் நான் திரும்பி பார்க்கல? நானும் ஆடிஷன் தலைவர் இருந்து இவளுக்காக பாடுபட்டு இந்த எத்தனையோ கடிதங்களை கொடுத்து இது வரையிலும் எதுவும் செய்யலை.
ஓகே.
இப்போ தற்போது வந்த அரசாங்கம் வந்து தரவா எடுத்திருக்கணுமே தவிர என்ன செயல்பாடு இல்லை.
ஆஹா.
அதுக்கெல்லாம் முதல்ல ஏஜியே மாற்றுங்க. எனக்கு இந்த ஏஜியே இருந்தேன்னா உங்களுக்கு எதுவும் செய்து கொடுக்கறதுக்கு சாத்தியக்கூறு. முதல் ஏஜியே தள்ள அவரை என்ன சொல்லுவாங்க, போனோடனே
அவர் எல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி
இல்ல இல்ல, என்னண்டா போங்க போங்க.
நாயை விட மதிக்கிறார் இல்லை.
இல்ல இல்ல, அவசரப்படாங்க. இப்ப நாங்கள் ஏதாவது அவரை பாதிக்கிற மாதிரி எனக்கு முந்தி இல்ல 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 இல்ல, என்னடா நாங்கள் அவரை பாதிக்கிற மாதிரி நாங்கள் ஏதாவது சொல்லிட்டோம்னா வழக்கு போட்டா பிரச்சனையா போயிடும்.
இல்லாம முடிச்சு மறைச்சு காய்க்க நேரடியாக சொல்றேன், எனக்கு பயம் இல்லை.
நீங்கள் அவரால் பேர் சொல்ல வேண்டாம். இப்ப இங்க இந்த இப்ப பூனாரி பிரதேச இது கிளிநொச்சி ஏஜியா இருக்கு,
இல்லை,
இல்லை, பூனேரி
பூனாரி ஏஜியா இருக்கு.
பூனை பூனை
அகிலன் பேர், அகிலன்.
என்ன பேர்?
அது
இல்ல, நான் அவர் சம்பந்தமா எனக்கு ஏதாவது முறைப்பாடுகள் வந்தா நான் பாக்குறேன். யாராவது எழுதி தர சொல்லுங்க ஒரு முறைப்பாடு.
முறைப்பாடு சார், முறைப்பாடு எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு கதைக்கிறோம் போய் என்ன வைங்களேன், நீங்கள் தான் ஏஜென்ட் வைங்களேன், உங்களுக்கு 2 பேர் வேலைக்கு இருக்கிறேன்.
ஆமா. ஓகே.
எங்களுக்கு முன்னாலே அவைகளை பேசுகிறா சார், நேர பிள்ளை இல்லை. அது எங்களை வெளியில விட்டு தான் பேசணும்.
இல்ல, நீங்கள் ஏதாவது முறைப்பாடு ஒரு கொஞ்சம் பேர் சைன் பண்ணி எழுதி தந்தீங்கன்னா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம்.
படிப்பறிவு இல்லாத ஆள் மாதிரி
சரி, நான்
நீங்க ஒரு 10 பேர் சேர்ந்து சைன் பண்ணி உங்களோட ஐடென்டி கார்டும் போட்டு ஃபோன் நம்பர் தந்தா பாராளுமன்றத்திலேயே இவைக்கு நாங்கள் பிரச்சனையில தொடங்கலாம்.
எங்களை வெளியில விட்டுட்டு அவைகளை பேசணும். எங்களை முன்னாடி பேசுனா
நான் லெட்டர் வேலை தான்.
நீங்கள் லெட்டர் பேர்ல தந்தீங்கன்னு சொன்னால் இப்படி இப்படி பிரச்சனை இங்க இங்க போனாங்க, இந்தந்த விஷயங்கள் நடக்கல, கேட்க போனாங்க, பேசினார்.
நான் குட்டுக்கத்தான் பார்த்தேன். அப்புறம் ஏன் ஜோலி வேறாது
மற்றது என்னன்னா, நிறைய பேர் வந்து அங்கே காத்து நிற்க வைக்கணும்.
ஓகே.
அந்த அரச உத்தியோகத்தர் வந்து இப்போ வயதானாக்கள் எங்களுக்கு வந்து இப்போ நான் இன்னொரு கட்டத்தை சொல்றேன், எங்களுக்கு பஸ் போக்குவரத்து இல்லை. ஒருத்தர் வந்து இங்கேருந்து ஒரு வருத்தத்துக்கு போகணும்னா 500 ரூபா கட்டி போகணும்.
ஆட்டோ.
ஜிஎஸ்எட்டை 500 ரூபா கட்டி போய் அவாட்டை காத்து நிற்கிறேன்டா 2000 ரூபா ஓய்வூதியம் பெறுறதுக்காக காத்து நின்னாண்டா அவள் 1000 ரூபா செலவழிக்கணும்.
ஓகே.
ஏன்னா அடுத்தது நான் மாட்டோம் அப்படிங்கிறோம். மற்ற ஒரு பஸ் தேவையா இருக்கு. அப்போ அந்த பஸ் தேவையும் அதை பூர்த்தி செய்யும். அதையும் செய்யல, அதுகளை ஒன்றும் செய்யாம அவிகளும் அதை வச்சு மினக்கெடுத்துட்டு வந்து ஆட்டோவில் போனவரும் சைக்கிளில் போகிற ஆட்களாக இருந்தாலும் சரி, வருத்தக்காரனாலும் சரி, இந்த அரசு உத்தியோகத்தர் கட்டாயம் கணக்கில்.
எனக்கு ஒரு முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்தது ஐலண்ட் சம்பந்தமா. நான் நினைக்கிறேன் எனக்கு சரியா பேர் ஞாபகம் இல்லை. அந்த கடலட்டை பண்ண கொண்டு பெர்மிஷன் கொடுக்கலன்ட்டு நான் அந்த வீடியோ போட்டு நீங்க பாத்தீங்கன்னா வரையா உடனே செய்து கொடுத்துருந்தேன்.
ஓ ஓ
நான் ஃபோன் பண்ணி காய்ச்ச உடனே செய்து கொடுத்தேன்.
ஓ
ஓ, அது சரி, இது அதில் இருக்கிறாங்க. முதல்ல அமைச்சர் இருக்கிறார்.
ஓ, அது
வீடியோ போனது வேலை.
இது வந்து இப்ப இந்த எவ்வளோ இருக்கும் அந்த கடலை
எங்கட கடலட்டை பண்ணைய நாங்கள் இப்போ இது கிட்டத்தட்ட 3 வருஷம்.
இப்ப
பிரச்சனை நடந்தோம் ஒரு பண்ண ஒன்றில் ILO நிறுவனத்தால் கொடுத்த 4 பண்ணை இன்று வரைக்கும் லைசன்ஸ் வரையில. ஆரம்பத்திலேருந்து 8 வருஷமா நான் செய்கிற எனக்கும் இன்று வரைக்கும் லைசன்ஸ் வரையில. லைசன்ஸ் வந்துட்டு இப்படி எனக்கு 5 வருஷத்துக்கு முதல் லைசன்ஸ் இருக்கு. இப்ப 3 வருஷம் லைசன்ஸை போட்டு இழுத்து நிற்கிறார். இந்த ஏடிஓ இன்றைக்கு தாரன் நாளைக்கு தாரன். ஐயோ அம்மன் போனா சொல்லுவார், அம்மன் நீங்க பாரம்பரியமான அட்டை வியாபாரி, பாரம்பரியமா முதல் முதல் பண்ண வச்சு நீங்க இந்த தாரன். எனக்கும் இந்த நிலைமை தான். ஆனா நான் இதை சில விஷயத்த கதைக்கல ஆண்டக்கானே நீங்க கதைக்க நான் கேட்டு இருக்கிறேன்.
எனக்கு ஒரு கடிதம் எழுதி தாங்க.
கதைங்க கதைங்க, அது பிரச்சனை இல்லை, கதைக்க தான் வேணும்
இல்ல நீங்க ஒரு கடிதம் எழுதி தாங்க, முறைப்பாடா எழுதி தாந்தீங்க
எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லு.
மற்றது அது என்ன அட்டப்பண்ண பிரச்சனைன்னு சொல்றேன். இவர் ஒரு அட்டப்பண்ண முதலாளி தான், அது இல்லைன்னு நான் சொல்ல வரையில. இந்தியால இருந்து எங்கட இடத்த விடவுமே அங்கே இருந்து 20 ஏக்கர் 30 ஏக்கர் பெருந்தோயான அட்டப்பண்ணையை கொடுத்து எங்கட வாழ்வாதாரம், அதாவது வந்து நாங்க இருக்கிற தொங்கல் ஒரு குடாவுக்கு எங்கட வாழ்வாதாரத்தை அளிக்கிறதுக்கு இந்த டக்ளஸ் வந்து முழு பேருக்கும் தனக்கு வசதிப்படுத்தினவராக இருக்கு.
கொடுத்துருந்தேன்.
நான் பயப்படலையே, உங்களை மாதிரி தான் சொல்றேன். என்ன சொன்னா இப்ப சொல்றேன் நெஞ்சில நான் போயிடுறேன். நான் ஒரு போராட்டத்தோட முழுமையா பங்கு பெற்றேன். நான் முழுமையா பங்கு பெற்றேன்டா என்ன வாய் பங்கு பெற்றேன் நான் சொல்ல முடியாது இல்லை.
எனக்கு இந்த இவேண்ட ஃபுல் டீட்டெயில் யார் யாருக்கு பண்ண கொடுக்கல அந்த ஒரு முறைப்பாட்டு கடிதம் அவருக்கு எடுத்து தாங்க.
எனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
நான் டிசிசி மீட்டிங்ல காய்ச்சி எழுதுற எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல அந்த அந்த முறைப்பாடு கடிதம் என்னடா இருக்கு. மற்றது இந்த துறைமுக பிரச்சனை அதெல்லாம் எல்லாமே நான் லீடரா உங்களுக்கு தரேன்.
சார். அனர்த்தம் உண்டு வந்தான் சார், அனர்த்தம் இன்றைக்கு வந்துட்டு இல்லை இந்த சொல்கிறேன் இல்லை உண்டு வந்தால் கூடி வந்து பார்க்குறேன். நாங்கள் தான் வீதியை துப்புரவாக்கணும், வெங்கட போட்டு எல்லாம் தென்னம்புள்ளியோட போய் நிற்கி நாங்களாம் தூக்கி எடுக்கணும். பேச வந்து ஒன்றும் செய்யாது, நாங்களாம் எங்களோட ரோட்டை எல்லாம் துப்புரப்படுத்தணும்.
மற்றது
பேச வேண்டே இருக்கிறீங்க.
இந்த முறை பிரதேச வந்து அம்மன்னைக்கு போனா அடுத்த 4 வருஷத்துக்குள்ள முழுக்க முடிச்சிருவோம் நாங்க.
அவானா இன்சூரன்ஸ் செய்யணும்.
ஓ 4 வருஷம் சார், 4 வருஷத்துக்கு இல்லை, 2 வருஷத்துக்கு முடிச்சிடணும் சார்.
சரிதான்? அடுத்த முறை இல்லாட்டி வேலை நோட்டம் உங்களுக்கு தான். ஓ இல்லை, நாங்களே அர்ப்பணிப்பு. இது எங்கண்ட ஊர் தானே, எங்கண்ட ரோட் தானே, நாங்கள் தான் எங்களுக்கு போடணுமே ஒழிய
2 வருஷம் ஃப்ரீயாக இருக்கணும், 2 வருஷம் ஃப்ரீயாக இருக்கணும்.
கடிதம் தான் சார்.
யாரும் வந்து சிங்களம் வந்து எங்களுக்கு போட்டு தர போறது இல்லை. நாங்கள் எங்கண்டாக்கள் வரி சொல்லிக்கிற வரியில இருந்து காசை சேமிக்காம கொண்டே பேங்க்ல டிபாசிட் பண்ணி வைக்காம அதை எடுத்து முக்கியமான தேவை எல்லாத்தையும் பார்த்து நாங்களே எங்கண்டே கட்டி முடிக்கணும்.
ம்
என்றைக்காவது அரசாங்கம் வந்து எங்களுக்கு கட்டித்தரும், அரசாங்கம் ரோடு தர மாட்டோம், ஒரு வாழ்க்கையில போடுபடாது. நாங்கள் அதை செய்வோம். இன்னொரு பெரிய உங்களோட கைகளை வந்தா பிறகு நாங்கள் எல்லா இடமும் போய் பார்த்து செய்வோம். இருக்கிற காசு.
ஊரா
இதே மாதிரி மண்டல மெயின் பண்ணுங்க. அபானா இன்சூரன்ஸ் செய்யணும்.
ஓகே.
போட் இன்ஜின் அடிபட்டா பகுதியில் வச்சு தரம் இல்லையா நானும் சாவணுமா செத்த தரம் கொடுப்பேன் 10 லட்சம்.
அது தற்காலிக மூன்றாம்
ஐயோ வருஷம் கட்டுறாங்க.
பிரச்சனை சரியா பிரச்சனை.
ஓ இல்லை, அதில் அவன் இன்சூரன்ஸில் நீங்கள் இன்சூரன்ஸில்
அப்ப நானும் செத்தா தானே கொடுக்கணுமா அந்த போட்டு இன்ஜின் நானும் சாவணுமா? அது நடிப்பியா?
இல்லை அந்த இன்சூரன்ஸில் கண்டிஷன்ஸ் சைன் பண்ணியிருப்பீங்க.
இதே மெயின் பண்ணி போய் சொல்லுங்க.
ஓ ஓ
அந்த பேப்பர் எடுத்துன்னு வாங்க. நீங்கள் என்ன இதில் சைன் ஒரு இடத்துல சைன் பண்ணியிருப்பீங்க தானே.
அதுதான் third part insurance sir.
கேட்டு சார் கண்ட ஏன் இன்சூரன்ஸ் செய்கிறீங்க?
அது தேர்ட் பார்ட்டுண்டா ஒன்றும் கிடைக்காது.
அவ வருஷம் வருஷம் தானே செய்யணும் சார்.
வருஷம் வருஷம் செய்யணும்.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் செய்யும் அது.
ரெண்டாவது
1200 ரூபாய் செய்து ஒரு போட்டுக்கு இன்சூரன்ஸ் செய்து வைக்கணும். அந்த போட்டு பாதிக்கப்பட்டால் அதுல அவ சொல்லிட்டுனா போட்டு மேல ஒரு இன்சூரன்ஸ் செய்தா போட்டு பாதிச்சா தரணும்.
எங்களை எங்களை கழுவோம் நெக்லஸ் அது சொல்லுவேன். போன கச்சாரம் கட்டி விட்டு முடிஞ்சு போச்சு.
அப்படி இல்லை, முற்று முழுதா கடல்ல அழிஞ்சா அழிஞ்சாகணும்.
அழிஞ்சு அழிஞ்சாகும். ரெண்டாயிரத்தி பகுதியில் சேர்ந்து போட்டு என்ன போட்டு பண்ண பாதியா பிரிச்சு போச்சு.
இல்லை, அந்த இன்சூரன்ஸ் ஒரு காப்பி உண்டு.
அதை செய்தாங்க ஒரு 10,000 காசு தாங்க.
எல்லா டைம் இன்சூரன்ஸ் இருக்கு சார்.
ஒரு ஆளுக்கு போய் நாங்க வழக்கு போட்டு ஒரு ரெண்டு பேர்ட்ட வழக்கா எடுக்க மிச்ச முழு பேர்ட்டையும் போகும்.
15 லட்சம் வெள்ளம் பாதி வெள்ளம் கிடக்காண்டா அதை பிச்சு செய்து தரதே நானும் சாகணும்.
சார் இந்த மக்களை கேட்டால் தெரியும், 15 வருஷமாக மழை வரும் வத்தும் மழை வரும்.
ஒரு
என்ற ரோட்டு வீட்டுக்கு முன்னால் கேட்டு பாருங்க, பள்ளம் தோண்டுறேன் நான் தான், தோண்டி போட்டு புறா மழை முடிய பள்ளத்தை முடுறேன் நான் தான். சிசி அண்டு ஏலாமல் கத்து கத்துன்னு கத்தி இந்த ஆடிஎஸும் சேர்ந்து கத்துண்டு இந்த முறை தான் சார் இதுல ஒரு பாலம் போட்டு அதுவும் முறையாக போட்டு விட்டாங்க.
அரிவாசி போட்டு அது துண்டு ரோடா விட்டு கிடக்கு சார்.
அங்கே ரோடு இன்னும் கிடக்கு, அதையும் காண இல்லை, மிச்சத்தை காண இல்லை.
நீங்க வந்தா பாத்தீங்க.
இல்ல இதுகளை ஒருத்தரும் வந்து இந்த எங்கள்ட டிஎஸ் இருக்கிறார் தானே, டிஎஸ் வந்து பிரேச மீட்டிங்ல கதைக்கணும்.
ஓ டிஎஸ்
அப்ப ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கதைக்கணும். இப்ப எங்களுக்கு தெரியாது தானே இதில் நடக்கும். நாங்கள் இங்க வந்து பார்க்க எங்களுக்கு இப்படி தெரியுது. அப்ப இந்த டிஎஸ் எங்களுக்கு சொல்லணும், டாக்டர் நாங்களாவது கதைக்கலாம் கிடக்கு, நீங்களாவது கதைங்கன்னு சொல்லி.
அதைங்க
அப்பதானே இப்ப சிலது
இல்ல அதுக்கு சார் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல வரேன், இந்த முறை எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஐயாக்கும் பார்க்க உங்களுக்கு அழியுங்க, அழிக்கிறது ஒழுங்கு பண்ணுங்க. இவர் வந்து எங்களுக்கு வந்துட்டாருன்னா நாங்க இன்னும் வாலித்தனமா இவரோட கதைக்கலாம். நாங்க விஷயத்தை சொல்லி விஷயத்தை
நான் வந்து கனகாலம் நான் வென்றுட்டேன். எனக்கு இந்த முறை நீங்கள் தான் வெல்லணும். நீங்க வெல்ல வேண்டியால் இவரை வெல்ல வைக்க வேண்டியால் இவரை வெல்ல வச்சு இவர்கிட்ட கிடக்கிற காசு இவ்வளவு கிடக்கன பிரேச சபையில அப்ப ஏன் இந்த ரோட்டு போட இல்லாது எப்ப போட போறீங்கன்னு இவர்கிட்ட கழுத்தை பிடிக்கிறது உங்களோட பொறுப்பு.
சார் காசு வந்துடும் சார், வங்கனோண்டே பேங்கில் போட்டு விட்டாங்க.
ஓ இந்த முறை கிட்ட எக்கச்சக்கமான காசு பிரதேச சபையில ஒதுக்கி இருக்கணும். அப்ப நகர சபையை ஆக்கணும் அதை.
நகர சபை ஆக்குறேன் பூநகரி நகர சபை தான்
அப்ப பிரதேச சபையில இருக்கிற காசு அவ்வளோத்தையும் நாங்கள் எடுத்து செலவழிக்கிறது இவர் தானே. இப்ப இந்த முறை இவர் வெள்ளு வேற, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. எங்கட சனம் முழுக்க போடும். போட்டா அவர் தவிசாளராக இருந்தா 2 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தரும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அது நீ உங்கள்கிட்ட பொறுப்பு. அது நீங்கள் நின்று உங்களோட என்ன உங்களுக்கு தான் உங்களோட ஏரியாவை தெரியும். இப்போ எனக்கு இது புது இடம் தானே, எங்களுக்கு தெரியாது, இவருக்கு தான் தெரியும். பிறகு நீங்க இவரை டெய்லி காலையும் கையாலையும் பிடிச்சி இழுத்து கொண்டு போய் ரோட்ல இழுத்து கொண்டு விட்டு இதுல ஓ அது பிறகு இங்கே பாருங்க, உங்களை நம்பி நாங்கள் போட்டு விட்டு நாங்கள் ரெண்டா இவரால காசு காணாண்டா பாராளுமன்றத்துல கழிச்சு எடுக்க வேண்டியது எங்கண்ட பொறுப்பு.
இழுக்கிறே இல்லை, சவுக்கடி தான் பிறகு அடிதான், வேறு அக்கடமே அடிக்கல, ஒரே சவுக்கடியாக தான் இருக்கும்.
பிரதேச சபையில அப்ப 50 மில்லியன் தான் இருக்கண்டா, ஒரு 2.5 கிலோமீட்டர் ரோடு தான் போடலுமாண்டா அவர் சொல்வார் மிச்சத்தை போடல டாக்டர். அதுக்கு பிறகு எங்கண்ட பூநகரி பிரதேச சபை வந்து பாருண்டு பாராளுமன்றத்துல கத்துறது எந்த பொறுப்பு, அது நாங்கள் எடுத்துடலாம்.
ம்
அதோட மாகாண சபைக்கு நிதிகள் ஒதுக்கப்படும்,
அதுக்கு நாங்கள் சொல்ல தேவையில்லை தான், நீங்கள் ஏற்கனவே கத்திக்கணும் இருக்கிறீங்க.
மாகாண சபையில நிதிகள் வரும், அதுல நாங்க செய்வோம். சந்தோஷம் உங்களோட காய்ச்சி வேற ஏன் கேட்கறதுக்கு இல்லை என்றால் நாங்கள் இதை நிறைவு செய்துட்டு மற்ற எல்லா டிஷர்ட்டையும் கொடுப்போம் நாங்கள்.
கேட்குற நிறைய இருக்கு, நாங்கள் கட்ட கட்டமாக போவோம் ஒரே அடியாக எல்லா.
எங்களுக்கு இந்த கட்டவுட்.